மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிரனால என்ன பலன்? சுக்கிரன் உங்க ராசி லக்னத்துக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். 2/12/2024 அன்று 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யாரு? ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார், திருமணஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ என்ன, சுக்கிரனுங்கிறது களத்திர காரகன் அல்லவா? அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருக்கிறது. அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் அமர்ந்து பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சொல்லணும். அப்போ ஒரு திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவன் களத்திர காரகன், ஆண் பெண்ணை குறிக்கக்கூடிய இந்த களத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் களத்திரக்காரகன் சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு என்ன ஓட்டங்கள் பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உண்டாக்கும். அழகு சார்ந்த விஷயங்கள், தன்னை அழகுபடுத்தி கொள்வது, அதாவது கவர்ச்சியாக்கி கொள்வது, அழகாக இருப்பது, தன்னை வெளியிடத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு, அதாவது என்ன சொல்றது, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நற்பலன்களை தரும். காதலில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ ஏழுக்குரியவன் 8ல் போய் மறைய போகிறாரே இந்த 2/12, அப்போ கெடுபலன்களை கொடுத்து விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ சுக்கிரன் யாருடைய வீட்டில் போய் உட்கார்றார்? சனி பகவானுடைய வீட்டில் போய் உட்கார போகிறார். சனி என்பது உங்களுடைய அந்த சுக்கிரனுக்கு நட்பா பகையன்னு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம். ஸோ அப்போ அந்த வீடு கொடுத்த சனி பகவானும் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருப்பதும், அந்த சுக்கிர பகவானை குரு பகவானுடைய பார்வைப்படுவதும் உங்களுக்கு சிறப்பை தரும். எட்டில் போய் மறைஞ்சிட்டா அப்ப திருமண தடை கொடுத்துருமான? இல்லை, திடீர் திருமண வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை பெறுகிறது, ஏழாம் அதிபதியினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ கடந்த சில மாதங்களாகவே சில தடைகள் கொடுத்து, சில பிரச்சனைகளை கொடுத்து திருமணம் தடைப்பட்டு நின்று அது ஒரு மாதிரியான ஒரு தடைகளோடு இருந்து ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்களுக்கு திடீர் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்ங்கிறதுல மிக இல்லை. அதாவது காதலில் இருந்து காதல் பிரச்சனையாகி காதலில் சில சில சங்கடங்களை உருவாக்கி கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லவா, பஞ்சம ஸ்தானம் அல்லவா? அப்போ அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்கும் அல்லது பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள ஈடுபடுவதற்கும் ஒரு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமானா நிச்சயமாக திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா குழந்தை காரகன் கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்போ அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது, பார்வை பலத்தோடும் இருக்கின்ற காரணத்தால குழந்தைகள் நலன் நன்றாகவே இருக்க போகிறது. அப்போ குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, நிறைய செலவு செஞ்சிட்டோம், ஸோ என்ன சார் நடக்கும்னா திடீர் வாய்ப்புகளை 8ல போய் மறையும் போது என்ன பண்ணும், திடீரென்று தான் தருவார். ஏன்னா 8ஆம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருந்தாலும் அங்கதான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்ங்கிறது இருக்கிறது. அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அது சுக்கிரன் 8ல போய் மறைகிறார், குரு 12ல இருக்கார். அப்ப என்ன பண்ணும், உங்க ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ 8ஆம் இடம் என்ன, வலியினால் வேதனையால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் நடக்கக்கூடிய அதை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது நல்லது நடக்கும், நன்மைகள் நடக்கும், திடீர் அதிர்ஷ்ட பண வரவு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனும் 8ல போயிருக்கார், குருவும் 8ல போய் உட்கார்ந்திருக்கார். உங்க சொந்த ஜாதகத்தில் குரு இதே மாதிரி ஒரு 12ஆம் இடத்தில் இருக்கா, இல்ல 4ஆம் இடத்தில் இருக்கா, இல்ல 8ஆம் இடத்தில் இருக்கா? ஸோ இந்த 4, 8, 12 உங்க சொந்த ஜாதகம், உங்க சுய ஜாதகத்தை பாருங்க. குரு இந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் வெளிநாட்டு செல்வதற்கு அல்லது வெளி மாநிலத்தில் இருப்பதற்கு அங்க வேலை பார்ப்பதற்கு விதி கொடுப்பினை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் 8ல போய் அமருவதும் குரு பகவான் 12ல் இருக்கிறதுனால கோச்சார ரீதியாக இந்த மாத கிரகங்கள் அதற்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சாதகமாக இருக்கும். அப்ப என்ன, வெளிநாட்டில் போய் படிக்கலாமா? நிச்சயமா படிப்புக்குண்டான பிராப்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு யூஜி படிக்கலாம், பிஜி படிக்கலாம். அப்போ தடைப்பட்ட கல்விகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது. சரி, ஒரு 4-5 வருடமாகவே நான் உள்நாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஐடி துறையில் இருக்கிறேன், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணுங்கிற எண்ணம் எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது, எப்படியாவது போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த தொடர்புகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். சரி, அப்படித்தான் போக முடியலன்னா கூட இந்த மேக்சிமமான மிதுனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சொந்த ஊரில் இருக்க விடாது. சொந்த ஊரை விட்டு ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளியோ அல்லது 200 கிலோமீட்டர் தள்ளியோ போக வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் டு ஸ்டேட் மாற வேண்டிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இந்த மாநிலத்திலிருந்து அந்த மாநிலம், சென்ட்ரல் கவர்மெண்ட் துறையை சார்ந்த கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். முதலீடுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கும். என்ன முதலீடுகள்? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா என்று நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் தான் அனைத்து விதமான சுக போகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருந்து விட்டாலும், குரு நன்றாக இருந்து விட்டாலே நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட சுக போகங்களை அனுபவிக்குவதற்கான கொடுப்பினை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டால் சுகத்தில் கெடும், சுகம் அடைய முடியாது அப்படிங்கிறது அமைப்பு. சரி, அந்த வகையில் பார்க்கும்போது நிச்சயமாக குருவினுடைய பார்வை பெற்ற சுக்கிரன் இந்த மாதம் ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு வீடு கட்டின வீட்டை வாங்கலாம் அல்லது கட்டக்கூடிய தன்மை உருவாக்கும். இதுவரைக்கும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டி விட்டேன், இனியாவது சொந்த வீடு அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய, அதில் இறங்கி அதில் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அல்லது ஒரு சிலர் இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த வீடு கட்டி வாங்கி விற்பனை, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கும், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அந்த உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கும் நல்லவைகள். டெக்ஸ்டைல் துறை, ஜவுளித்துறையில் இருக்கின்றவர்கள் அழகுபடுத்தக்கூடிய தன்மை, அழகு தன்னை அழகுபடுத்துவது, அப்போ கவர்ச்சி ஆக்குறது, அதை சார்ந்த உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய தொழில் இருக்கின்றவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் உபயோகிக்கக்கூடிய என்ன விஷயமாக இருந்தாலும் அதை சார்ந்த துறையில் இருக்கிறவர்கள் நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பெண்கள் மட்டும் இருந்து வேலை பார்க்கக்கூடிய தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கும், அதாவது என்ன சொல்றது, ஒரு கார்மெண்ட் கம்பெனியில் ஃபுல்லாக பெண்கள், அல்லது அழகு சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய பியூட்டி பார்லர் இந்த மாதிரி தன்மையில் இருக்கின்றவர்கள். சுக்கிரன் அப்படின்னா ஹோட்டல் எடுத்து நடத்தி வருகின்ற இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். பெண்களினுடைய ஆதிக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி செட்டில் ஆகாதவர்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சொந்த தொழிலை நடத்தலாம் என்கின்ற எண்ணப்பாடுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதெல்லாமே ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சுகபோகங்கள் அல்லது ஒரு சொகுசு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அப்போது இதெல்லாமே உங்களுக்கு அனுபவிக்கணும், நல்லா இருக்கணும்னா எங்கே போய் வழிபடணும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னா, கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் அமர்ந்திருக்கக்கூடிய அக்னீஸ்வரன் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு அது பூர்வ புண்ணியாதிபதியாக வருகிறார் அல்லவா, அப்போ அந்த பூர்வ புண்ணியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்துமே கிடையாது.